கோவை தொகுதி திமுக வேட்பாளருக்கு மயிலாட்டம், ஒயிலாட்டத்தோடு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. கோவை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதனுடன் இணைந்து பல்லடம் நகர் பகுதிக்கு வந்த கணபதி ராஜ்குமாருக்கு பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் மயிலாட்டம், ஒயிலாட்டத்தோடு உற்சாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். அப்போது பேசிய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார், மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைய அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆதி தமிழர் பேரவை, இஸ்லாமிய இல இயக்கங்கள் எல்லாம் ஆதரிக்கிற வேட்பாளர் முனைவர்.
நான் கேட்கறது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. நான் கேட்கறதுக்கு வார்த்தை கரெக்டானா அவங்க கேட்டுங்க.
இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வரும். ராகுல் காந்தி பிரதமர் ஆவார். அனைவருக்கும் சிறந்த திட்டங்கள் நமக்கு வந்தடையும். அதற்கெல்லாம் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.